ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஈஸியாகவே நம்ம ரத்தத்தை அதிகரிக்கலாம். நிறைய பேருக்கு மெடிசின் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் நமக்கு வந்து பிளட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ரத்தம் ஏற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் வந்து மெடிசின் சாப்பிட்ணுன்னாலே ரொம்ப வாந்தி வர மாதிரியும் கஷ்டப்படுறவங்களுக்கும் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு டேஸ்ட்லேயும் பிடிச்ச மாதிரி ஈஸியான ஒரு ரெமெடிஸாக இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் ஒரு ஒன் மந்த் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஹெச்பி வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அப்படி இன்க்ரீஸ் ஆகிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எவ்வளோ பர்சன்ட்லேருந்து எவ்வளோ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு சொல்லி. அப்போ தான் மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்குறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆக்சுவலி இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடச்சிது. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து யூஸ் பண்ணும்போது ப்ரெக்னெண்ட்டாக இருந்த டைமில் நான் யூஸ் பண்ணலை. அதுக்கு அடுத்து வந்து கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் ப்ளட் ரொம்ப லோவாக இருந்தப்போ நான் வந்து இதை யூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடச்சிது. ஏன்னா எனக்கு மெடிசன் எடுத்துக்கவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதோடு கூடவே ரத்தம் வந்து வாங்கி ஏற்றிக்கிறதுலையும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால தான் நான் வந்து ஒரு ஒன் மந்தில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதை பண்ணேன். ரொம்ப நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வந்து இந்த மாதிரி மண் பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் லிட்டர், அதாவது இரநூத்தம்பது மில்லி வந்து நம்ம வந்து பால் எடுத்துக்கணும். பச்சை பால் காய்ச்சி இருக்கக்கூடாது. பத்து ரூபா பேக்கெட் வருது இல்லைங்களா, அதையே வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட பக்கத்தில் வந்து நேச்சுரலான மில்க் கிடைக்குதுனால நீங்கள் அதையே யூஸ் பண்ணலாம். கால் லிட்டராக இருக்கணும். அது வந்து ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது நான் வச்சுருக்கிறது வந்து நீளமான எலுமிச்சை பழம், நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி எலுமிச்சை பழமாக இருந்தால் அதை பாதியாக கட் பண்ணிங்கன்னா தான் நமக்கு நார்மல் எலுமிச்சை பழத்தில் அந்த ஒரு சைஸ் வரும். இப்போ நார்மலான ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நாலு பகுதியாக கட் பண்ணுங்கள். நான் வச்சுருக்கிறது நீளமான எலுமிச்சை பழம், அதனால் அதை நடுவில் முதல்ல கட் பண்ணி அதுக்கப்புறம் நாலாக நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எலுமிச்சை பழம் கிடைச்சா நீங்களும் நடுவில் கட் பண்ணிவிட்டு பாதியை வச்சுட்டு மீதி பாதியை யூஸ் பண்ணுங்கள். இல்லை நார்மல் எலுமிச்சை பழம்னா அதை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ மண் பாத்திரத்தில் வச்சுருக்க அந்த பாலை ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றுங்க, அதாவது கால்வாசி. நம்ம நாலு பகுதியாக இந்த பாலை பிரிக்கணும். நான் வந்து அந்த கால்வாசி பால், அதாவது கால் லிட்டர் பால்லேருந்து நாலு பாகமாக பிரிச்சிருக்கணும். ஒரு உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்குது அந்த அளவு வந்து பிரிக்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாலு மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க. நாலு மண் பாத்திரத்துலேயே நீங்கள் பால் வந்து வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பால் ஊற்றுங்க.
அதுக்கப்புறம் இந்த கால்வாசி எலுமிச்சை பழத்தை அதில் புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு உடனே வந்து இதை குடிச்சிருங்க. ஜஸ்ட்டு வந்து வெயிட் பண்ணக்கூடாது. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு உடனே வந்து இதை குடிச்சிடணும். குடிச்சிட்டு கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். மறுபடியும் மூணு நிமிஷம் கழித்து நம்ம இன்னொரு மண் பாத்திரம், அதாவது நாலு மண் பாத்திரத்தில் நம்ம இது வந்து பால் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இன்னொரு மண் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் மறுபடியும் மீதி கா பால் வந்து நம்ம ஏற்கனவே நான் கால் லிட்டர் பாலை வந்து நாலு பாகமாக பிரித்து வச்சுருங்க. அதில் ஒரு பாகத்தில் நீங்கள் ஊற்றிட்டு இப்போ ரெண்டாவது பாகத்தில் ஒரு மூணு நிமிஷம் கழித்து அதில் இப்போ நான் வந்து ஒரே மண் பாத்திரம் எடுத்துருக்கிறதுனால அதை வந்து நான் கிண்ணத்தில் வந்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. நீங்கள் வந்து மண் பாத்திரம் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதுன்னா சின்ன சின்னதாக ஒரு நாலு குட்டி குட்டியாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பத்து ரூபான்னு சொல்லிட்டு விற்பாங்க. அதை வாங்கி வச்சுட்டு நீங்கள் இதை எல்லாத்தையும் வந்து ஈஸியாக வந்து செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது அந்த கிண்ணத்தில் இருக்கிற அந்த பாலில் மறுபடியும் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து புழிஞ்சுக்கோங்க. புழிஞ்சிட்டு உடனே குடிங்க. கரெக்டாக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா இதை நீங்கள் பாலில் எலுமிச்சை பழத்தை ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் உடனே குளிக்கணும், குடித்தது குடிச்சிடணும். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் கழித்து ரெண்டு நிமிஷம் கழித்து ரெண்டு நிமிஷம் கழித்து நாலுத்தையும் நீங்கள் குடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மண் பாத்திரம் நாலு எடுத்துக்கோங்க. கால் லிட்டர் பாலை நாலு பாத்திரத்துலேயே பாதிக்கு பாதி கால் காலாக ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா அதில் எலுமிச்சை பழ ப பழத்தை நாலுலேருந்து கால்வாசியை பிழிஞ்சு குடிங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் இன்னொரு கிண்ணத்தை குடிங்க. இந்த மாதிரி கண்டினியூவாக பண்ணுங்கள். நான் வந்து ஒரே ஒரு மண் பாத்திரம் பெருசாக வச்சுருந்ததுனால அதில் வந்து மொத்த பாலையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு தடவையும் கிண்ணத்தில் ஊற்றி அதில் எலுமிச்சை பழம் புழிஞ்சு அதுக்கப்புறமா குடிச்சிருக்கேன். இதை வந்து ஈஸியாக நீங்கள் செய்யணுன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக வரணுன்னா நாலு தனியாக பாத்திரம் வச்சுட்டு செய்யுங்க. இப்போ இது மூணாவது. நான் எல்லாத்தையும் ரெண்டு நிமிஷம் கழித்து ரெண்டு நிமிஷம் கழித்து தான் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து குடிக்கிறது வந்து அப்படி தான் நான் வந்து உங்களுக்கு அப்புறமா தான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவை எடிட் பண்ணி. இப்போ வந்து எலுமிச்சை பழத்துலேருந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா புளிங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் ஒரு கொட்டை எடுத்துகிட்டு அதில் ஒன்று ஒன்று இருந்ததை வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குடிச்சிருக்கேன். இதே மெத்தடில் நாலு கிண்ணத்தையும் நம்ம வந்து குடிச்சிடணும். குடிச்சு ஃபுல்லாக முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு எதுவும் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன ஃபுட் சாப்பிட்றீங்களோ அந்த ஃபுட்டு சாப்பிடுங்க. வேறு எந்த இதுக்கு வந்து வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. கண்டினியூவாக நீங்கள் இதே மாதிரி குடிங்க. தினமும் காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வந்து இதை பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு காலையில் பண்ண முடியலன்னா சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து பண்ணுங்கள். எந்த டைமில் வேணால் நீங்கள் சாப்பிட்ட அப்புறமாவும் பண்ணலாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணலாம். உங்களுக்கு அந்த டேஸ்ட் எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஏதாவது சாப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு சிலர் சாப்பிட்ட அப்புறமா வந்து ஏதாவது சாப்பிடணுன்னா பிடிக்காது. அதனால நீங்கள் இந்த நேச்சுரலான ரெமடிக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இது குடித்து ஹாஃப் அன் ஹவருக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்படி வந்து இதை குடிக்கிறீங்கன்னா அதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்து எதுவும் சாப்பிடாம இருங்க. அப்போ தான் வந்து இது ரொம்ப ஈஸியாக வந்து டக்குன்னு ஒரு ஏழு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ நாலு பீசஸையும் நான் புழிஞ்சு இதை குடித்த அப்புறமா இன்னொரு வந்து ஐடியா சொல்கிறேன். இந்த ஐடியாவோட கூடவே இதை நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா ஒன் வீக்கில் உங்களுக்கு நல்ல வந்து ஒரு டக்குன்னு கிடைக்கிற ரிசல்ட்டு அந்த சொல்லலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த பால் வந்து நான் இதில் கால்வாசி ஊற்றி நாலு எலுமிச்சை இந்த பழத்தோட நாலு பகுதி இதை நாலு நாளாக வச்சு நம்ம வந்து கரெக்டாக ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியான அந்த மெத்தட் வந்து புரிஞ்சிடும். இப்போ ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச திராட்சை. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால தான் நான் வந்து இதை ஜஸ்ட்டு மென்ஷன் பண்ணுறேன். ஒரு காஞ்ச திராட்சை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ஹண்ட்ரட் கிராமில் வாங்கினீங்கன்னா ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வருது. நல்ல வந்து ஒரு குவாலிட்டியான திராட்சையாக இருந்தால் நீங்கள் காஞ்ச திராட்சை, அதாவது நம்ம வந்து பாயாசம்லலாம் ஆட் பண்ணுறது நிறைய ஃப்ரூட்ஸில் இந்த மாதிரி இதை வந்து ஊற வச்சுருங்க. நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு கால் கிளாஸ் போல். அதில் இதை ஆட் பண்ணிவிடுங்க, மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றில் இந்த திராட்சையை ஃபுல்லாக சாப்பிட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி குடிங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு திராட்சையை நல்லா மின்னுட்டிங்கன்னா வாயில் நல்லா ஸ்வீட்னஸாக இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸ்லாம் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்கள் அப்படியே வந்து குடிச்சிருவீங்கன்னா அப்படியே கூட தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாம். இதை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த இன்னொரு நம்ம ரெமெடி சொன்னோம் இல்லைங்களா, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஒன் வீக்கில் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் இந்த தண்ணியை குடிச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.